السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبشيخنا محي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أجمعين. أما بعد. இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும், அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கும் நம் அத்தனை பேர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆளும் காலமெல்லாம் நபிமார்களால் வழிகாட்டப்பட்டு, சஹாபாக்களால் பின்பற்றப்பட்டு, நாதாக்கள் வலிமார்களால் நடைமுறைப்படுத்தப்பட்ட அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்ற கொள்கையிலேயே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். உலகத்தில் வாழும் காலமெல்லாம் பலமுறை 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 மக்கா முக்கர்ரமா சென்று ஹஜ் செய்யும் பாக்கியத்தையும் தவாஃப் செய்யும் பாக்கியத்தையும், மதீனா முனவ்வரா சென்று மன்னர் மஹ்மூது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் மதீனா நகரம் சென்றும் கண்டு தரிசித்து ஆனந்த பரவசமடையும் பேரின்ப பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழ்வில் நிறைவாக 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 தந்தருள்வானாக. ஆமீன். இன்றைய ஜும்ஆவினுடைய உரை மதிக்க வேண்டியதை மதிப்போம் என்று அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே இந்த உலகத்தை பற்றி பேசுவான். வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா லஇபுன் வ லஹ்வுன். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை இருக்கிறதே, அது வீணானது, கேலி கூத்தானது என்கிறான் ரப்புல் ஆலமீன். அடுத்து வேறு சில வசனங்களில் தொடருவான். இன்னா ஜஅல்னா மா அலல் அர்லி ஜீனத்தன் லஹா லினப்லுவஹும் அய்யுஹும் அஹ்ஸனு அமலா.
இந்த உலகத்தை நாம் அழகானதாகவும் பிரமிக்க வைக்கக்கூடியதாகவும் மிகவும் சிறந்ததாகவும் நாம் அலங்கரித்து வைத்திருக்கிறோம். அதிலே அந்த அலங்காரத்தில் விழுபவர்கள், அதனுடைய அந்த பிரம்மாண்டத்தில் மயங்குபவர்களுக்கெல்லாம் நஷ்டம்தான் என்று பல வசனங்களில் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சொல்லுவான். இங்கே நாம் விளங்க வேண்டியது, ஒமல் ஹயாத்துத் துன்யா இல்லா லஇபுன் வ லஹுவுன். இந்த உலகம் முழுவதும் வீணானது, கேலி கூத்தானது என்கிறான் ரப்புல் ஆலமீன். இந்த இரண்டு வார்த்தைகளை கொண்டே நாம் விளங்க முடியும், உலகத்தினுடைய வாழ்க்கை அல்லாஹ்விடத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்டதாகவோ அவனிடத்தில் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை ஒரு முக்கியத்துவமானதாகவோ இல்லை என்பது இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்தும். இந்த உலகம் யதார்த்தத்தில் மனிதனுக்கு அவசியம் அல்ல. மனிதனினுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் மாத்திரம்தான் இந்த சிந்தனை இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி வலிமார்களும் நாதாக்களும் அவர்களினுடைய வாழ்க்கையிலும் சரி அவர்களுடைய கிதாபுகளிலும் சரி பல விஷயங்களை சொல்லியும் வாழ்வில் காண்பித்தும் சென்றிருக்கிறார்கள். நம்ம கேட்கலாம், அவங்கெல்லாம் இருந்தாங்கப்பா, அவங்கெல்லாம் அல்லா அல்லான்னு கடந்தாங்க, நம்மளால இருக்க முடியுமா, நம்மளால அது வாழ முடியுமா, அது எப்படி சாத்தியமாகும், இன்னைக்கு உலகத்துல இல்லைன்னா உலகத்தை நம்ம பெருசா நினைக்கலன்னா எப்படி வாழ முடியும் என்றெல்லாம் நாம் கேட்போம். இமாம் கஸாலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அழகிய உதாரணத்தை கொண்டு உலகத்தை விளக்குவார்கள். ஒரு மனிதன், இரண்டு நபர்கள் ஒரு மனிதனை சந்திக்க வருகிறார்கள். ஒரு மனிதரை இரண்டு பேர் பார்க்க வராங்க. ஒருத்தரை பார்க்க வந்ததற்காக ரெண்டு பேர்த்துக்காக வேண்டி ஏதாவது கொடுக்கணும் இல்லையா? வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தா ஏதாவது செஞ்சு கொடுப்போம், அது வழமை. அப்போ பார்க்க வந்தவங்களுக்காக வேண்டி இந்த ஒரு மனிதர் என்ன பண்றாருன்னா ஒரு ஹல்வா மாதிரி செய்யறார். ஒரு ஸ்வீட்டு தயாரிச்சு ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஸ்வீட்டு செய்யறார். செய்யும் போது ரெண்டு பேரில் ஒருவர் மாத்திரம் அவர் எப்படி அந்த ஸ்வீட்டை செய்யறாரு, எப்படி அந்த இனிப்பை செய்யறாருன்னு எட்டி பார்க்கிறாரு, தெரியாம. அப்போ அழகான முறையில சக்கரை போடுறாரு, பேரிச்சம்பழம் அது இதுன்னு போட்டு அழகான முறையில அல்வா ரெடி பண்ணி அப்படி பல பல பலன்னு மணக்கிறது, பார்ப்பதற்கும் கண்களை அலை பறிக்கிறது. அந்த அளவுக்கு செஞ்சதுக்கு அப்புறம் செஞ்சவர் என்ன பண்ணார் தெரியுமா? கொஞ்சோண்டு விஷத்தை எடுத்து மேல தடவிட்டார், அல்வாக்கு மேல. விஷத்தடவுனா ஒண்ணும் தெரியாது, ஸ்மெல்லும் மாறாது, அதனுடைய பளபளப்பும் மாறாது. ஆனா சாப்பிட்டா உயிரை கொன்றுவிடும். ஒருத்தர் பார்த்துட்டாரு, இன்னொருத்தர் பார்க்கல. பார்த்தவர் என்ன பண்ணாரு, ஒண்ணும் தெரியாத மாதிரி போய் உட்காந்துட்டாரு. இவர் அல்வாவை ரெண்டு பிளேட்ல போட்டு கொண்டு வர, கொண்டு வந்து ரெண்டு பேர்த்துக்கு முன்னாடி வைக்கிறார். வச்ச உடனே பார்த்த நபர் அதை தொடுவாரா?
பார்த்த நபர் அந்த ஹல்வாவை தொடுவார். பார்க்காதவர் அங்கிருந்து அந்த தட்டை பார்த்த உடனே கையும் கால்லாம் துடிக்குது, அதை தொடரணும், சாப்பிடணும், எப்படியாவது டேஸ்ட் பண்ணணும், கையும் கால்லாம் துடிக்குது. அவரு பக்கத்துல வந்தவனே இவரை பார்க்கிறாரு, இவர் ஒண்ணுமே பண்ணல. அதன் பக்கம் அவருடைய பார்வையை கூட திருப்பவில்லை. அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்கிறார், எதுவும் தெரியாத மாதிரி தலையை கீழே குனிஞ்சிட்டு. ஏன்? இவருக்கு தெரியும் அதில் விஷம் இருக்கிறது, உண்டால் நமக்கான ஆபத்து இருக்கிறது, அது நம் வயிற்றுக்குள் போனால் இந்த உலகத்தில் நாம் செத்து போய் விடுவோம் என்று பார்த்தவருக்கு தெரியும், பார்க்காதவருக்கு தெரியாது. இதுதான் உலக வாழ்க்கையினுடைய உதாரணம் என்கிறார்கள் இமாம் கஸாலி ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மேல சொன்னா இல்லையா, வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா லஇபுன் வ லஹ்வுன். இந்த உலக வாழ்க்கை வீணானது, கேலி கூத்தானது என்று சொன்னான் அல்லவா? இந்த வார்த்தையை விளங்கியவர்கள் உலகத்தின் மீது மோகம் கொள்ள மாட்டார்கள். இந்த வார்த்தையை புரிந்தவர்கள் உலகத்தின் மீது ஆசைப்பட மாட்டார்கள். இந்த வார்த்தையை விளங்கியவர்கள் உலகத்தில் தன்னை ஒரு பொருட்டாக, உலகத்தை மிகவும் உயர்ந்ததாக எண்ணக்கூட மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு தான் இந்த உதாரணத்தை கொண்டு வந்து சொல்லுவார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள். இன்னைக்கு நம்ம உலகத்துல வாழ்றோம். வாழும் பொழுது என்னத்தை கொண்டு போக போறோம்னு தெரியல. வாழும் பொழுதெல்லாம் பல கனவுகள், எப்படியாவது ஒரு இடத்தை வாங்கிடணும், ஒரு வீட்டை கட்டிடணும், நமக்குன்னு ஒரு கார் வேணும், பங்களா வேணும். கியாமத்தில் உனக்கு என்ன வைத்திருக்கிறாய் என்பதை நாம் என்றைக்காவது சிந்தித்தோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? காத்தமுர் ரசூல், சய்யிதுல் அம்பியா, ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தலைப்பினுடைய அந்த யதார்த்தத்தை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தை கேவலமாக நினைக்கிறான், நாம் உலகத்தை மிகவும் உன்னதமாக கருதுகிறோம். அப்ப எங்க நம்ம இருக்கிறோங்கிறத விளங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய வீடு எப்படி இருந்தது? கிதாபுகளிலே எழுதுவார்களே, நமக்கும் தெரியும் தான். பெருமானார் தக்பீரை கட்டி தொழுதார்கள் என்றால் சுஜூதிற்கு போகும் பொழுது ஆயிஷா நாயகி காலை நீட்டி படுத்திருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகியினுடைய காலை கிள்ளுவாங்களாம். அவங்க காலை மடக்கினாதான் இவங்க சுஜூது செய்ய முடியும். இதளவிற்கு எவ்வளவு குறுகிய வீடாக இருந்திருக்கும். இருக்கிறது ரெண்டு பேர், இரண்டே நபர்கள். ஒருவர் சுஜூது செய்தால் ஒருவர் காலை முழுமையாக கூட நீட்ட முடியாது. யாரினுடைய வீடு? யாரினுடைய வீடு அது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய வீடு. ஏன் அல்லாஹ் கேட்டிருந்தா கொட்டி கொடுத்திருப்பான் அல்லவா? உலகத்தில் எவ்வளவோ பெரிய அரசர்கள் ட்ரில்லியன் கணக்கிலான சொத்துக்களை வைத்திருக்கலாம். நாயகம் கேட்டால் ஒட்டுமொத்தத்தையும் காலுக்கு அடியில் கொடுத்திருப்பான் ரப்புல் ஆலமீன். அப்பேற்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ என்ன தெரியுமா?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ என்ன தெரியுமா? யா அல்லாஹ், என்னை வாழும் காலத்தில் நீ ஏழையாகவே வாழவை, என்னை வாழும் காலத்தில் ஏழையாகவே வாழவை, நான் மரணிக்கும் பொழுதும் கூட ஏழையாகவே மரணிக்க வேண்டும், நாளை கியாமத்தில் எழுப்பப்படும் பொழுதும் கூட ஏழைகளினுடைய கூட்டத்தில் என்னை எழுப்புவாயாக என்று யார் துஆ செய்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தது. இமாம் பெருமக்கள் விளக்குவார்களே, அத்துன்யா ஜீஃபா, உலகம் செத்த பிணத்திற்கு சமம். சில இமாம்கள் இன்னும் சொல்லித் தருவார்கள், உலகத்தை அவர்களினுடைய கனவில் வான் லோகத்திலிருந்து பார்க்கிறார்கள். அத்துன்யா ஜீஃபா, உலகம் செத்த பிணத்திற்கு சமம். அந்த செத்த பிணத்திற்கு மேலால் ஒரு நாய் அமர்ந்திருக்கிறது. அந்த செத்த பிணத்திற்கு மேலால் ஒரு நாய் அமர்ந்திருக்கிறது. அந்த நாய் இந்த உலகத்தை அலங்கரித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த நாயை பற்றி சொல்லுவார்கள், அதுதான் ஷைத்தான். ஷைத்தான் இந்த உலகத்தை மனிதர்களினுடைய கண்களுக்கு அலங்கரித்து காண்பிப்பான். யாரெல்லாம் அந்த வலையில் விழுகிறார்களோ எழுதுவார்கள், ஷைத்தானின் அடிமைகளாக அந்த மனிதன் மாறுவார்கள். நம்மளாம் யாருக்கு அடிமையா இருக்கணும்? கிதாபுகளில் இமாம்கள் எழுதும் வார்த்தை, உலகத்தில் ஒரு மனிதன் ஆசை கொண்டு விட்டால் அவனினுடைய எஜமானன் ஷைத்தான், ஷைத்தானினுடைய அடிமை அந்த மனிதன். விளங்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலர்களுக்கும் பலவிதமான நிஅமத்துகளை உலகத்தில் தருவான், இல்லை என்பதல்ல. கியாமத்து நாளினுடைய நிலைமைகளை பற்றி விவரிக்கும் பொழுது சற்று பயமாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால், உலகத்தில் யாருக்கெல்லாம் அல்லாஹ் அள்ளி கொடுத்தானோ கியாமத்தில தரஜாவை அப்படியே குறைச்சிருவான். அவனுடைய தரஜா உலகத்தில் அவன் எந்த அளவிற்கு சொகுசாக வாழுகிறானோ, உலகத்தில் எந்த அளவிற்கு வீடு மனைகளை பெரிதாக கட்டி வைத்திருக்கிறானோ, உலகத்தில் எந்த அளவிற்கு சொகுசான கார்களில் பயணம் செய்கிறானோ, அதற்கு ஏற்ப கியாமத்து நாளில் சுவனத்தில் அவன் தரஜா குறைக்கப்படும். நமக்கு தெரியும், முஸ்லிமா கலிமா சொன்ன எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிருவான், மாற்று கருத்து இல்லை. எப்படி போகும் தெரியுமா? கலிமா சொன்ன பணக்காரனானாலும் சரி, ஏழையானாலும் சரி, எல்லாரும் எங்க போயிருவாங்க? சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. ஆனாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பணக்காரர்களை அந்த சுவனத்தில் எப்படி வைத்திருப்பான் தெரியுமா? அடிமட்ட தரஜாவில், ஆக கீழே உள்ள தரஜாவில் வைத்திருப்பான். அந்த பணக்காரர்கள், செல்வந்தர்கள், உலகத்தில் ஏழைகளை அவர்களுடைய காலுக்கு கீழால் என்று நினைத்தவர்கள், அவர்களை தான் பெரியார்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் கியாமத்திலே ஏழைகளை தலை உயர்த்தி பார்ப்பார்களாம். பார்க்கும் பொழுது அதை பார்த்து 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 செத்து போவார்கள். அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்துல கொடுக்காம போயிட்டான். நினைச்சு நினைச்சு அவ்வளவுதான், ஒரு தரஜா கூட மேலும் ஏற முடியாது. அடிமட்ட தரஜாவில் போட்டு வாட்டி வதைப்பான் சொர்க்கத்தில், நரகத்தில் இல்லை. இதற்கு மேல் அவனுக்கு என்ன தண்டனை வேண்டும்? உலகத்தில் உலகம்தான் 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 என்ற கலிமா சொல்லி வாழ்ந்த முஸ்லிமுக்கு இந்த நிலைமை. மதிக்க வேண்டியதை மதிக்க வேண்டும். இன்றைக்கு ஆட்களினுடைய மதிப்பும் மரியாதையும் பணத்தை பொறுத்து அமைகிறது. அந்த காலமெல்லாம் மாறிடுச்சு. ஒருவரினுடைய இல்மை பார்த்து கொடுத்த மரியாதை இன்றைக்கு இல்லை. ஒருவரினுடைய அமல்களை இபாதத்துகளை பார்த்து கொடுத்த மரியாதை இன்றைக்கு இல்லை. பணம் இருக்கிறதா அவன் சிம்மாசனத்தில் அமர வைக்கிறார். பணம் இல்லையா அவனை ரோட்ல நடக்க விடுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் பொழுதும் ஏழையாக வாழ்ந்தார்கள். ஒன்றை விளங்க வேண்டும், உலகத்தில் சொகுசாக வாழ்ந்தால், உலகத்தில் காசு பணத்தோடு வாழ்ந்தால், உலகத்தில் நாம் தாண்டோண்டித்தனமாக வாழ்ந்தால், கியாமத்தில் பெருமானாரோடு உள்ள கூட்டத்தில் நம்மால் எழும்ப முடியாது. நாயகத்தினுடைய அந்த கூட்டத்தில் நாம் கலக்க முடியாது என்பதை நாம் விளங்க வேண்டும். இன்னும் இமாம் பெருமக்கள் சொல்லித் தருவார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை சோதிக்க விரும்பினால் காசு பணங்களை உலகத்தில் அள்ளி கொடுப்பான். கியாமத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனினுடைய தரஜாவை குறைத்து, ஒரு மனிதனினுடைய அந்தஸ்தை கம்மி பண்ணி அவனை நரகத்துக்குள்ள போடணும்னு முடிவு பண்ணிட்டான்னா உலகத்தில் அவனை சொகுசாக வாழ வைப்பான். அவன் நினைத்த காரியங்களை எல்லாம் செய்ய வைப்பான். உலகத்தில் தாண்டோண்டித்தனமாக வாழ்வதற்கு எல்லா வழிவகைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பான். யார்? ரப்புல் ஆலமீன். எல்லாவற்றையும் கொடுத்து அவனை வணங்குவதை விட்டும் தூரமாக்குவான். எந்த அளவிற்கு உலகத்தில் அவன் நல்ல முறையில் வாழ்ந்தானோ அதை விட மோசமாக கியாமத்தினுடைய நிலைமை அவனுக்கு அமைந்திருக்கும் என்கிறார்கள் இமாம் பெருமக்கள், சாலிஹீன்கள். கிதாபுகளிலே எழுதுவார்கள், பல்லக அன்னி அல் ஃபுகரா அன்ன மன் ஸபர மின்கும் வஹ்தஸப ஃபலஹு ஸலாசத ஹிசாலின் லைஸ லில் அக்னியாஇ மின்ஹா ஷைஉன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் ஒரு மனிதனை ஏழையாக வாழ வைப்பது அவன் கொடுத்த தௌஃபீக் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் லில் காஃபிர். இந்த வார்த்தை நமக்கு எல்லோருக்கும் தெரியும் தான். உலகம் முஃமின்களுக்கான சிறைச்சாலை, காஃபிர்களுக்கான சொர்க்கம். இன்னைக்கு அப்படி மாறிடுச்சு காலம். நாம் இன்றைக்கு உலகத்தில் சொகுசாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். உலகத்தில் சுவனத்தை போன்று வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைப்பவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவான், கொடுத்துட்டு அங்க புடுங்குவான். விளங்க வேண்டும். கியாமத்து நாளிலே சொர்க்கத்துக்குள்ள போவாங்க தெரியுமா? அவர்களினுடைய அந்தஸ்தை பொறுத்துதான் ரப்புல் ஆலமீன் சுவனத்திற்குள்ளால் ஒவ்வொரு மனிதராக அனுப்புவான். அன்னஃபில் ஜன்னத்தி குரஃபா மின் யாகூத்தின் ஹுமரா யன்துரு இலைஹா அஹ்லுல் ஜன்னா கமா யன்துரு அஹ்லுத் துன்யா இலன் நுஜூம். கியாமத்து நாளிலே சொர்க்கத்தில் ஒரு கதவு இருக்குமா, மாணிக்க மரகதங்களால் அலங்கரிக்கப்பட்ட கதவு. அந்த கதவுகளை உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் பார்ப்பார்கள். பார்க்கும் பொழுது வானிலிருந்து நட்சத்திரங்கள் எப்படி மின்னிக் கொண்டிருக்குமோ அது போன்ற அந்த கதவுகள் எல்லாம் மின்னிக் கொண்டிருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கதவிற்குள்ளால் யாரெல்லாம் நுழைவிப்பான் தெரியுமா? யாரெல்லாம் உலகத்தில் ஏழையாக அல்லாஹ் வாழ வைத்தானோ அவர்களுக்கு மாத்திரம் அந்த கதவில் நுழையும் பாக்கியத்தை கொடுப்பான். இன்னொன்னு எழுதுவாங்க சேர்த்து. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருத்தனுக்கு உலகத்துல காசு பணத்தை கொடுத்திருந்தாலும் சில கஷ்டங்களையும் சேர்த்து கொடுத்திருப்பான். காசு பணம் இருந்தாலும் சில கஷ்டங்களை சேர்த்து கொடுத்திருப்பான். அவனுடைய பணத்திற்கு ஏற்ப அந்த கஷ்டங்கள் அந்த பணத்தை முறியடித்து விடும். அவனும் கியாமத்து நாளிலே இந்த ஏழைகளினுடைய அந்தஸ்தில் சேர்ந்து நுழைவான். நீங்க என்ன நினைக்கிறோம்? ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, உடம்புல ஒரு நோயும் இருக்கக்கூடாது, ஒரு சின்ன தலைவலி கூட வரக்கூடாது, நான் சொகுசா வாழணும். இது யாரினுடைய சிந்தனை தெரியுமா? இது யாரினுடைய வார்த்தைகள் தெரியுமா? விளங்க வேண்டும், எதை மதிக்க வேண்டும் என்பதை நாம் தெரியாமல் போனதின் விளைவு நாளை நம் ஆகிரத்தை வீணாக்குவதற்கு நாம் முனைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் விளங்க வேண்டும். சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒட்டுமொத்த நபிமார்களிலேயே இறுதியாகத்தான் சொர்க்கத்துக்குள்ள போவாங்களாம். ஏன் தெரியுமா? காரணம் எழுதுவார்கள் இமாம் பெருமக்கள், 1,24,000 நபிமார்களிலேயே இறுதியாகத்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். காரணம் என்ன தெரியுமா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் காசு பணத்தை அள்ளி கொடுத்திருந்தான். அரசராக வாழ வைத்தான். உலகத்தை ஆண்ட மன்னர் யார்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டி ஒட்டுமொத்த நபிமார்களினுடைய பட்டியலில் இறுதியாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் போவாங்க அப்படின்னா, முதல் முதலில் சொர்க்கத்திற்குள் நுழைபவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய வாழ்க்கை ஏழ்மையான வாழ்க்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து ஏழைகள் நுழைவார்கள். அப்படியே அந்த தரஜா கூடும். உலகத்தில் ஆக ஏழையாக வாழ்ந்தவர்கள் சொர்க்கத்துல முன்னாடி போவாங்க. அடுத்து கொஞ்சம் அந்த ஏழையை விட நல்லா வாழ்ந்திருப்பாங்க இல்லையா, கொஞ்சம் அவங்களுக்கு இந்த ஏழைக்கு மத்தியில் உள்ள வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? அரை நாள். கியாமத்து நாளை கணக்கு பண்ணி பார்க்கும்போது அரை நாள் அப்படின்னா 500 வருடங்கள். இதுல நாம் விளங்கிடலாம் எந்த அளவிற்கு கியாமத்து நாளில் ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை விடவும் சொர்க்கத்திற்குள் நுழைவான் என்பதை இந்த கணக்கை வைத்து நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஏழை முதலில் நுழைவான், அவனுக்கு அடுத்த கொஞ்சம் நல்லா இருப்பான் உலகத்துல, அவன் 500 வருஷம் கழிச்சு போவான். அவனுக்கு அடுத்த 500 வருஷம். நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் என்பதை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விளங்கக்கூடிய தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன். தின்னூனில் மிஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு நடந்து போறாங்க, மழை பெய்யுது. எதிர்த்துல புதுசா கல்யாணமான ஒரு பொண்ணு ஒரு கணவர், ரெண்டு அப்பதான் கல்யாணம் முடிஞ்சு புதுசா நடந்து போறாங்க. மழை பெய்யுது, சேரெல்லாம் தண்ணி எல்லாம் ஓடுது. நடந்து போகும்போது செருப்பினுடைய, இமாமினுடைய செருப்பிலிருந்து சேர் யார் மேல பட்டுருது? அந்த புது பெண்ணினுடைய சேலையில பட்டுருது. மாப்பிள்ளைக்கு கோபம் வந்துருச்சு. என் மனைவியினுடைய சேலையை அழுக்குப்படுவதா? ஓங்கி அடிச்சிட்டார். யார? தின்னூனில் மிஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அடிச்சிட்டார். இமாம் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை, சென்று கொண்டே இருக்கிறார்கள். சில எட்டுக்கள் எடுத்து வைத்தார்கள். மணப்பெண் ஓடி வருகிறாள் அழுது கொண்டே. என் கணவர் உங்களை அடித்தார், நீங்கள் சில எட்டுக்களை எடுத்து வைத்தீர்கள், அவர் அடுத்த எட்டு எடுத்து வைத்தார், தவறி கீழே விழுந்தார், உயிர் போய்விட்டது, நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. இமாம் தின்னூனில் மிஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, உன் கணவர் உன் மீதுள்ள பாசத்தில் என்னை அடித்தார், என் ரப்புல் ஆலமீன் என் மீதுள்ள பாசத்தில் உன் கணவரை அடித்தான், உன் கணவர் அடித்த அடியை நான் தாங்கிக் கொண்டேன், என் ரப்புல் ஆலமீன் என் மீது வைத்த பாசத்தின் காரணத்தினால் உன் கணவரை அடித்தான், உன் கணவரால் தாங்க முடியாமல் செத்து மாண்டு கீழே போனார். உலமாக்களுக்குண்டான கண்ணியத்தை எங்கு குறைக்கப்படுகிறதோ அந்த சமூகம் சீரழிந்து போகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு உலகத்தில் பெரும்பாலான சீர்கேடுகளும் வழிகேடுகளும் இதை மையமாக கொண்டுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்ற வார்த்தைகளை கூறி என் உரையை நிறைவுபடுத்துவேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.